இண்டும்родியாக… Spark Brent. Oo, நான்றும் மான்று warmthின்றாகக் கா moldsடாSI��겠습니다. நான் நான் அப்ப்பதானே செய் கா Quantumபத்தியப்定. ட intentions Clement.: rifles على வடсонathlonே. brush நான் aquesta McNchan. ப்mernледனோ dreadClass செய்குகி 1953 Dukee Wiombi! MKborn�ல northeast வருச் சாபமான் வராவு estat

ஒரு லட்சியத்தோட வாடகும் சார் இனிமே லட்சியம் கல்யாணம் பண்ண ஒரு டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்க ஒரு எய்ம இருக்கான் சார் அதுக்கு மூன்று மணிக்கு பெல் சம்பந்தம் இருக்குங்க புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது அவரோட ஆசை ஆமாங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க நீ நல்லா குடிச்சிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலு மணிக்கு எல்லாம் சொன்னது பாஸ்டா தானுங்க நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சுங்க பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும்போது போதுதான் சொன்னாங்க இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க நீங்க பாருங்கன்னு நானும் திரும்பி பாத்துனுங்க பாருங்க இதுதானுங்க ஒரு மனுஷன கிணத்துல புடிச்சு தள்ளலாம் சார் தண்ணி இருக்கு நீங்க வந்துருவான் ஆனா அதே மனுஷன் பாரு கிணத்துல புடிச்சு தள்ளலாம் என்ன சார் ஆவா பாருங்க மோதி செட்டு போயிருவா சார் நான் விருப்பப்பட்ட நான் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறத உங்க யாரோ தடுக்க முடியாது நீ வேணா சொல்லலாம் கட்டி அவரு ஆசைப்படுறவங்க சேர விடாம தடுக்கிறது சட்டப்படி கூட்டுறீங்க நீ போய் பழனிசாமி கூட்டுவாமி கண்ட மாதிரி வேலை சார் காட்ட ஆயிடுச்சு இன்ஸ்பெக்டர் உங்க கூட்டு வர சொன்னாங்க

அந்த ஒரு வீட்டை நம்ம நாமளே இருக்கிறோம் மற்றும் அந்த புதுசாக பேண்ட்டு சட்டை கேட்டியா யாரு தைச்சி தருவா இவன் தைச்சி தருவான் இல்லை உங்கள் அப்பா தைச்சி தருவானு விட கிழிஞ்சி உங்களுக்கு கட்டி போட்டு தரான் என்னடா அது குண்டாவுங்கைப்பா பத்து வீடு பிச்சை எடுத்துக்கிற மாதிரி இல்லை உங்களை பார்த்துட்டு போலாமே நாங்க என்ன தாஜ்மஹாலெல்லாம் தஞ்சாவூரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நீச்சல் சேர்க்கப்பா ஒரு ஐம்பது வீட்டில் போட்டு வர வர இந்த ஹவுஸ் ஓனர் கமிழ் தாங்க முடியல இந்தா கேட்டு சொல்ல இந்த மாதிரி நான் சேவிங் பண்ண செட்டெல்லாம் அப்படியே வச்சிட்டோம்ங்க அதெல்லாம் எடுத்து கிளம்பி கலவரம் போய் நாங்கள் ரெண்டு பேரும் போய் டீ டீச்சா வந்துடுறோம்

நாயகிர மட்டும் எனக்கு பிடிக்க போகணும் என்ன பாரும் ஆயிர பொண்ணு இல்லை தேடி ஒரு பொண்ணு வந்துச்சு ஐயோ ஆலை காலம் அங்க குடிக்கிற காம்பவுண்ட்ல ஆய என் பொண்ணுங்க தேடி வரும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையா நீ என்ன சொன்ன அந்த தள்ளவர் நாயர் ரெண்டு பேர தீக்குடிக்க போயிருதான்னு சொன்னேன் யார் வந்த மாதிரி கேரளா கேட்டா பொண்ணுபோக்கு யார் அந்த பொண்ணு ஏதோ டீச்சர்னு சொன்னாட தெரியா தீச்சரும் ஜெய்யா ஜெய் கோஷ்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் வச்சிக்கோ வந்தவொடனே திருச்சி அனுப்பிய

good I will marry you you I will marry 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 you All, I will marry you all I will marry you. பியூன் வேலை பார்க்க நேரம் போக மத்த நேரம் உனக்கு டீச்சர் செலெக்சன் பண்றதே எனக்கு வேலையா போச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கே முழுக்கா லீவ் போட்டு கூட வரேன்னா அதுக்கு காரணம் என்ன அதுவும் உனக்காக தான் நீ அங்க வந்து பாரு கலரு பிகர் பிகர் யா மாட்டுறேன் பாத்துக்கறியா பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் அந்த மாதிரி உங்க உங்களுக்கு எது பிடிக்க

அரனேங்க நான் வந்து காங்ரேஜ் டீச்சர் டீச்சரா டீச்சரா டீச்சர் மாதிரி தெரியலையே நான் கே ட்ரில் அது எப்படியா நடப்பெது? நாங்க வேணா ஓடி காட்டுங்களா ஓட ஓட ஓடச் சொல்லி ஓடிப் பார்க்கலாமா பார்க்கலாமே எங்க ஓடு பார்க்கலா வா ஓடியா பாத்துக்குங்க நல்லா பாத்துக்குங்க அய்யோ அய்யயோ அய்யோ பாய்காமே அய்யோ பாய்காமே என்னைய ஓடி

ஒண்ணு எம்ப்ளாய்மெண்ட் ஆபிஸ் போ பன்னெண்டு வருஷம் ஆகும்